விருச்சிக ராசி என்பர்களே, ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும்? ஆகஸ்ட் மாதம் தொடக்கம் உங்களுக்கு வந்து சுமாராக இருக்குது. போக போக நல்ல பலனானது கிடைக்க போகின்றது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஆகஸ்ட் மாதம் தொடங்கி முதல் பதினைந்து நாட்கள் வழக்கமான பணியெல்லாம் செய்யுங்க. முக்கியமான வேலைகள்லாம் வச்சுருக்கீங்களா, அதை வந்து செகண்ட் பார்ட்டில் வச்சுக்கோங்க. அதுபோல் பிறர் வந்து உங்களுக்கு ஏதாவது உதவணும், பிற இடத்துல ஒரு கோரிக்கை வைக்க போகிறீங்க, ஒரு ஆப்ளிகேஷன் இருக்குது, கடன் கேட்க போகிறீங்க, சொத்து வாங்குறதுக்கான முயற்சி செய்ய போகிறீங்க, திருமண விஷயங்கள் சம்பந்தமாக பேசணும், முடிவெடுக்கணும், இதெல்லாம் ஆகஸ்ட் மாதத்தில் பதினைந்து தேதிக்கு பிறகு வைத்துக் கொள்ளலாம். முதல் பதினைந்து நாட்கள் வந்து நீங்கள் முதல் பதினைந்து நாட்கள் வந்து நீங்கள் வழக்கமான பணிகளை தாராளமாக செய்யலாம். எதனால் அப்படின்னு கேட்கும்போது, அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு இருக்கார். அஷ்டம குரு காலமாக இது இருக்கா, அந்த குருவோடு சுக்கிரன் சேர்ந்து இருக்கின்றார் மாதம் தொடங்கி முதல் இருபது நாட்களுக்கு. அடுத்ததாக பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம், இந்த பித்ருஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த இடத்துல சூரியன் இருக்கார் மாதம் தொடங்கி ஏறக்குறைய முதல் ஒரு பதினைந்து நாட்கள் வரைக்கும். இந்த ரெண்டு கிரகங்களும் மாறணும். மாறுச்சுன்னு சொன்னா உங்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்க போகுது அப்படின்றது அர்த்தம். இதுல சுக்கிரன் அஷ்டமத்திலிருந்து பாக்கியத்துக்கு வரார் அப்படின்னு சொல்லும்போது அதுல நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சுக்கிரன் சொல்லக்கூடியவர் வந்து ஒரு சுபர். அவர் வந்து இது போல அஷ்டமஸ்தானத்துல போய் மறையிறது அவ்வளவு சிறப்பு இல்லை. ஒன்பதாம் இடத்திற்கு வரும்போது ஒரு திரிகோணஸ்தானத்திற்கு வருகின்றார். வந்து நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதனோடு சேருகிறார். அதனால மிகச்சிறந்த பலனானது உங்களுக்கு ஏற்படும். என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு வாடகைக்கு வீடு தேடினாலும் கூட சுக்கிரன் எட்டாம் இடத்துல இருந்து இருக்கும்போது பார்த்தா ரொம்ப நல்ல வீடு உங்களுக்கு அமையாது. அதனால அதை வந்து இந்த ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேல வந்து நீங்க வச்சுக்கலாம். கல்யாணத்துக்கு பொண்ணு தேடுறீங்க அப்படின்னு சொன்னா நீங்க வந்து பார்த்துட்டு இருக்கலாம். ஆனா வந்து ஒரு ஒரு இடத்துல ஓகே ஆகுற மாதிரி இருக்கு, போய் பார்க்கணும், மேற்கொண்டு பேசணும்னா கூட அதை வந்து நீங்க லாஸ்ட் வீக்ல வச்சுக்கலாம். அதுபோல ஒரு கடை போடுறதுக்கு, ஆஃபீஸ்க்கு, பிஸ்னஸ்க்கு ஒரு இடம் பார்க்குறீங்க, ஒரு ஃபேக்ட்ரி பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் நீங்கள் ஆகஸ்ட் மாதத்தில் இருபது தேதிக்கு அப்புறமாக வைத்துக்கொள்ளலாம், பலன் கிடைக்கும். கல்யாணத்துக்காக அந்த முகூர்த்த புடவை வாங்கணும், கல்யாணத்துக்காக மாங்கல்யம் செய்ய கொடுக்கணும், வேற அணிகலன்கள் ஜுவல்லரிஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் கூட நீங்கள் சுக்கிரன் பலமாக இருக்கிற நேரத்தில் வைத்துக்கொள்ளலாம். பிற இடத்துல வந்து ஒரு ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அதையும் கூட சுக்கிரன் சாதகமாக இருக்கும்போது தான் செய்யணும். சுக்கிரன் சாதகமாக இல்லாத போது நம்ம ஒருத்தர் அணுகுறோம் அப்படின்னு சொன்னால் அது அவ்வளோ சிறந்த பலனை நமக்கு கொடுக்காது. அதுவும் சுக்கிரன் எட்டுல இருக்கும்போது நம்ம என்ன ட்ரை பண்றோம், என்ன நினைக்கிறோன்றது கூட மற்றவங்க தப்பாக கூட புரிந்து கொள்ளலாம். அதனால சுக்கிரன் சம்பந்தமான விஷயங்கள் என்னென்ன இருக்கோ அதையெல்லாம் நீங்கள் வந்து ஆகஸ்ட் இருபது தேதிக்கு மேலே செய்யலாம். கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும்.